திமுக நாட்டுல எவ்வளவு கொடுமை நடக்குது, அதெல்லாம் உன் கண்ணுக்கு உன் காதுக்கு கேட்கலையா? முட்டா பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எங்க குடும்பமே போலீஸ் தான், எங்க குடும்பமே ராணுவம் தான், எங்க குடும்பத்துல அரசியல்வாதி இருக்காங்க. ஆனா உன்ன மாதிரி ஒரு கேவலமானவன நாட்டுல பார்க்க முடியாது.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
ஸ்டாலின் அரசாங்கம் சொம்படிக்குது. அப்பா, இந்த அப்பாவால நடக்கவே முடியல. எங்க அப்பாவுக்கு பாவம், எங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, 77 வயசு அப்பா.
ஐயோ பெருமாளே, ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்லை, யாருக்கும் பொறுப்பு இல்லை, யாருக்கும் இரக்கம் இல்லை.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா
சவுக்கு சங்கர் வீட்டில் அவரது வயதான தாயார் தனியாக இருக்கும்போது அடாவடி கும்பல் ஒன்று உள்ளே நுழைந்து கழிவுகளை கொட்டி அராஜகத்தில் ஈடுபட்டதற்கு
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா.
போத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க. இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும். ஆட்டோ.
யூடியூபர் சங்கரின் இல்லத்தில் அவர் இல்லாத சமயம் பார்த்து அத்துமீறி நுழைந்திருக்கும் கும்பல் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அப்பட்டமான பழிவாங்கல் எனவும், இந்தியாவின் ஏதோ ஒரு மாநிலத்தில் என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் அறிக்கை விடும் தமிழக முதல்வர் தன்னுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கும் இந்த பாசிச செயலுக்கு எதிராக குரல் கொடுப்பாரா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
நாம எந்த நடவடிக்கை எடுக்காம இருந்தோம்னா தமிழ்நாடே சுடுகாடாயிரும் சார். அட்லீஸ்ட் டியர் கேஸ் போட்டு கூட்டத்தை கலைக்க சொல்லுங்க சார்.
யோ கிருஷ்ணா, நீ சொல்ற மாதிரி டியர் கேஸ் போட்டா கலையிறது கூட்டமா இருக்காது, என்னோட ஆட்சியா தான் இருக்கும். ஏன்னா நான் உட்கார்ந்து இருக்கிற இந்த நாற்காலியோட 4 கால் என்னோட இல்ல. ஒரு கால் கூட்டணி கட்சிக்காரனது, ரெண்டாவது கால் ஜாதிக்காரனது, மூணாவது கால் நம்ம ஆட்சி நடத்த பணம் கொடுக்குறானே பணக்காரனது, நாலாவது கால் நம்ம தொண்டர்கள். இதுல ஒரு கால் போனாலும் நம்ம மண்ணை கவ வேண்டியதான். இந்த
சார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். குடியிருக்கிற வீடு, படுக்கிற பெட்டு, இதெல்லாம் மலத்தை கரைச்சி ஊற்றினா நீங்கள் எப்படி சார் இருக்கும் உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. சமையலறை, சமைக்கிற பாத்திரம், யோசிச்சு பாருங்க. அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் நான்?
சார் இவனை என்ன பண்ண சார்?
இருங்க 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 இருங்க.
வருத்தப்பட்டாங்க. என்னோட தாயாருக்கே இன்னைக்கு காலையில உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அந்த பின்புறம் இருந்த கதவை அடித்தவர்கள் உடைக்கும் போது அம்மா பக்கத்தில் நின்றுந்தாங்கன்னா அவங்க உயிர் போயிருக்கும் இன்னைக்கு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
உடனடியாக நான் 100க்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தை சொன்னேன். சார் பெட்ரோல் ஜீப் வரும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 40 நிமிடம் கழித்து தான் பெட்ரோல் ஜீப் வந்தது.
ஜட்ஜி வீட்டுல சட்டம் இருக்கு, வாசல்ல போலீஸ் இருக்கு. பாதுகாப்பா அவங்க இந்த பொண்ணை பார்த்துப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா இங்க சட்டமும் காப்பாத்தல, போலீஸும் காப்பாத்தல.
இதன் காரணமாகவும் எனக்கு வந்து இது காவல்துறையோட பின்னணி இந்த தாக்குதல் இருக்குன்னு எனக்கு தெரியுது. நார்மலா பாருங்க, கீழ்ப்பாக்கம் போலீஸ் டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு 2 பெட்ரோல் ரோந்து வாகனங்களாவது இருக்கும். ரெஸ்பான்ஸ் டைம் 10 நிமிஷத்தை தாண்டக்கூடாது. நான் இடத்த சொல்லிட்டேன், எங்க இருக்குன்னு சொல்லிட்டேன். அண்ட் அது வந்து ஒரு முக்கியமான இடம் தான், ரொம்ப யாருமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடம்லாம் இல்ல.
இப்படி எந்த நியாயமும் காப்பாத்தலன்றப்போ நான் கையில அருவா எடுத்தது அநியாயம் இல்ல. இதை நான் வன்முறைக்காக எடுக்கல, இவளோட வாழ்க்கைக்காக எடுத்திருக்கேன்.
முதல்வர் அவர்கள் தயவு செய்து யோசித்து பார்க்க வேண்டும். 1000 விமர்சனங்கள் அவரது அரசின் மீது வருகின்றன. ஒரு விமர்சனம் வருகிறது என்பதற்காக ஒருவர் வீட்டின் மீது இப்படி அவமானகரமான அருவருக்கத்தக்க தாக்குதல் நடைபெறுகிறது என்றால் எத்தகைய ஆட்சியை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னடா நினைக்க சொல்றீங்க?
இது என் வீட்டில் ஊற்றப்பட்ட மலம் அல்ல, தமிழக அரசின் மீது ஊற்றப்பட்ட மலம், தமிழக அரசின் சட்டம் ஒழுங்கின் மீது ஊற்றப்பட்ட மலம். இது ஒரு சவுக்கு சங்கரோ அல்லது ஒரு தனிநபரின் வீட்டில் ஊற்றப்பட்ட மலமாக யாரும் நினைக்க கூடாது. இது தமிழக அரசு ஆட்சி நடத்தும் லட்சணத்தின் மீது ஊற்றப்பட்ட மலம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு தரிகட்டு சீர்கட்டு போச்சு. அப்ப முதலமைச்சர், புள்ள ஒரு அமைச்சர், மருமகன் எம்பி, எங்க அக்கா பத்தினி தெய்வம் கனி மொழி, ராசாவின் ஆச நாயகி கனி மொழி.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
எல்லாம் தட்டி வச்சுக்கிட்டு நின்னீங்களே, டாஸ்மாக ஒழிப்போம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வி அமைச்சர், அவருடைய டிரைவர் சிலம்பரச 7 பேரை கொண்ட கும்பலோட ஒரு 19 வயசு புள்ளைய கற்பழிக்கிறாமா. அவன் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க?
200 ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கிறா மானம் கிட்டவனுங்களா? ஸ்டாலினை விரும்புகிற தொண்டர்கள் எத்தனை பேர்?
ரொம்ப ரொம்ப அமைதியாகுது, தாங்க முடியல.
உதயநிதியை தலைவராக முதல்வராக ஏற்றுக்கொண்ட தொண்டர் எத்தனை பேர்? இல்ல.
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
500 ரூபாய்க்கு போற கூட்டம் 200 ரூபாய் ஊப்பிசது, ஒரு புடவை ஒரு ஜாக்கெட்டு முதல் நாள் நைட்டே போயிடும். நாங்க எல்லாம் பாத்துருக்கோம் எங்க தெருவுல. நாளைக்கு வந்து ஒரு மீட்டிங்னா வீடு வீடா போயிடும். ஒரு புடவை ஜாக்கெட் 1000 ரூபாய் போனோம். இந்த 1000 ரூபாய் எல்லாம் ஜாக்கெட் தைக்க, புடவைக்கு காசு தைக்க, நாளைக்கு கொண்டே ஒரு முளை பூ வச்சுக்கிட்டு பஸ் ஏறி வரதுக்கு 1000 ரூபாய். இந்த நாட்டு மக்களை நீ எப்படா வச்சிருக்க? எப்படா வச்சிருக்க நாட்டு மக்களை? 200 ரூபாய்க்கு கொடி பிடிக்க வச்சிருக்கா மானம் கிட்டவங்களா? 200 ரூபாய் கொடுத்த சாப்பாடு கோட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் ஒருத்தன் வந்து கத்துறானா? அந்த நிலைமையில தமிழ்நாட்டு மக்களை வச்சிருக்க. தமிழ்நாட்டு மக்கள் நல்லா வச்சிருந்தா யாரும் வர மாட்டாங்க.
10 பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிடா. ஒண்டியா என்னைய மாதிரி ரெண்டு அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
சேலம் லைன்மேட்டில் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளரை திமுக முன்னாள் கவுன்சிலர் ஒருவர் மிரட்டும் வீடியோ வெளியாகியுள்ளது.
யாரும் பேசுறது? உங்க ஆட்சி இருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
என்ன தப்பு பண்ண கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு பேசுங்க.
ஒழுங்கா பேசுங்க. ஏன் நீங்க யாரும் கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு பேசுறீங்க? நீங்க யாருங்க?
ஏன் எவ்வளவு அடிச்சாலும் சொர்ணலமா நிக்கிறீங்க?
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. ஹலோ, நேத்து அடிக்க வர்ற நீங்க வரவே இல்ல. ஐயா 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 ஐயா, ஏதாவது தர்மம் பண்ணுங்கய்யா.